நமச்சிவாய். இன்னைக்கு வந்து யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் பாடினார் இல்லையா, அந்த கணநாதன் நாயனாரை பற்றி தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். கணநாதன் நாயனார் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, தொண்டர்களுக்கு தான் தொண்டு செஞ்சார். இவர் எந்த ஊரில் இருந்தார்னா சீர்காழி, அதாவது நம்மளுடைய ஞானசம்பந்தர் பிறந்த சீர்காழியில தான் இவரும் பிறந்தார். ஞானசம்பந்தருக்கும் இவருக்கும் வந்து ஒரு நல்ல நட்பு இருந்தது. ஞானசம்பந்தருக்கும் இவர் வந்து அடியவராகவே இருந்தார் என்பதுதான் உண்மை. அந்த வகையில வந்து சீர்காழி இருக்கக்கூடிய சிவபெருமான் தோணி அப்பரை வந்து இவர் இடையறாவது கும்பிடு கும்பிட்டுட்டு வரக்கூடிய ஒரு செயலை செஞ்சிட்டு இருந்தாரு. திருத்தோணி அப்பருக்கு நிறைய தொண்டுகளை இவர் செஞ்சுட்டு வந்தார். அது மட்டும் கிடையாது, திருத்தோணி அப்பருக்கு யாரெல்லாம் தொண்டுகள் செஞ்சுட்டு வராங்களோ அந்த தொண்டர்களுக்கு எல்லாமே இவர் வந்து தொண்டுகள் செஞ்சுட்டு இருந்தார். அதுதான் இவர் செஞ்ச சிவப்பணி அப்படிங்கிறது. அதாவது தோணியப்பருக்கு தொண்டுகள் செய்தவர்கள் அப்படின்னா யார் யார் வருவாங்க? அந்த கோயில்ல கைங்கரியம் பண்ற அத்தனை பேருமே அதுல அடக்கம்தான். அதாவது சிவபெருமானுக்கு பூஜை செய்கிறவங்கள்ல இருந்து அந்த பூஜைக்கு மலர்களை வந்து தொடுத்து கொடுக்கறவங்கள்ல இருந்து அந்த மலர்களை பறித்து எடுத்துட்டு வர்றவங்க, அது மட்டும் கிடையாது, அந்த கோயில்ல சுத்தம் பண்ற பணிகளை செய்பவர்கள், அந்த கோயில்ல வேதங்களை ஓதக்கூடிய பணிகளை செய்து செய்கிறவர்கள், திருமுறை வாசிக்கிறவங்க, திருமுறை எழுதுபவங்க, ஓதுபவங்க எல்லாருமே வந்து நம்ம என்ன சொல்லலாம், தொண்டர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த கோயிலை பொறுத்தளவுல தொண்டர்கள் அப்படின்னா இவர்கள் எல்லாருமே தான். அந்த கோயிலுக்காக ஒரு சின்ன வேலையை நம்ம செஞ்சா கூட நம்ம வந்து அந்த கோயிலுக்கு தொண்டு செய்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். அந்த வகையில வந்துட்டு இவரும் அங்க எல் எல்லா தொண்டர்களுக்கும் வேணுங்கிற விஷயத்தை எல்லாமே இவர் வந்து பண்ணுவார். தோணியப்பரை தரிசனம் பண்றது, தோணியப்பரை வழிபாடு பண்றது, அதையும் தாண்டி என்ன அப்படின்னா தோணியப்பருக்கு யாரெல்லாம் வந்து வேலை செய்கிறாங்களோ அத்தனை தொண்டர்களுக்கும் என்னென்ன தேவைப்படுதோ அத்தனையும் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். அது மட்டும் கிடையாது, இவருடைய இல்லற வாழ்க்கையும் நல்லபடியாகத்தான் போயிட்டு இருந்தது. கணநாதன் அப்படிங்கிறது இவருடைய பெற்றோர் வைத்த பெயராக இருந்தாலும் இவர் வந்து பிற்காலத்துல வந்து எப்படி ஆகிறார் அப்படின்னா, ஞான சம்பந்தர் மேல இருக்கக்கூடிய ஒரு தீராத ஒரு நட்பு, தீராத ஒரு பாசம் காரணமாக அவருக்கும் அடியவராக இருக்க வேண்டும் என்று இவர் விரும்புகிறார். அவருக்கும் சில கைங்கரியங்களை செய்கிறார். அது மட்டும் கிடையாது, மித்த சிவனடியார்களுக்கும் என்னென்ன தேவைப்படுதோ அதெல்லாம் செஞ்சு கொடுப்பார். ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே ஓடி போய் உதவக்கூடிய ஒரு குணம் கொண்டவர் இவர். யாருக்கு பிரச்சனை வந்தாலுமே இவர் ஓடி போய் உதவுவார். அதுவே வந்து கோயில்ல கைங்கரியம் செய்யக்கூடியவங்க இவங்க யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை தீர்த்து வச்சுட்டு வந்தாதான் இவருக்கு வந்து சாப்பாடே இறங்கும். அந்த அளவுக்கு வந்து தொண்டர்களுக்கு தொண்டு செஞ்சு கொண்டு இருந்தார் இவர். அதனாலதான் வந்துட்டு நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் கூட பாடும் பொழுது கணநாதன் அடியவர்களுக்கும் அடியேன் அப்படின்னு பாடினார். அதாவது அவருடைய அடியவருக்கும் அடியேன் அப்படி பாடுறது என்னன்னா, இவங்க வந்து அடியவர்களுக்கெல்லாம் தொண்டு செய்யறாங்க இல்லையா, அதனால இவங்களுடைய அடியவர்களுக்கும் வந்து நான் அடியவனாக இருப்பேன் அப்படின்னு அவர் வந்து பாடினார். சிவ தொண்டுலேயே வந்துட்டு மிகப்பெரிய தொண்டு என்ன அப்படின்னு கேட்டா சிவனடியார்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு தான். சிவனடியார்கள் அப்படின்னா யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவன் கோயில்கள்ல சிவ கைங்கரியம் செய்யக்கூடிய அத்தனை பேருமே சிவனடியார்கள் தான். அங்க பூஜைக்கு தேவையான வேலைகளை செய்கிறவங்களும் சரி, அங்க வந்து சுத்தம் செய்கிற வேலைகளை செய்கிறவங்களும் சரி, அங்க தேவையான விஷயங்களை எடுத்துட்டு வந்து கொடுக்குறவங்களும் சரி, அதை தாண்டி வந்து அங்க அந்த கடவுளை வழிபட வருகிறவர்களும் சரி, அத்தனை பேருமே சிவனடியார்கள் தான். ஒரு கோயிலுக்குள்ள போனோம் அப்படின்னு சொன்னா, சிவபெருமான் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்குள்ள போனோம் அப்படின்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருமே வந்து சிவனடியார்கள் தான். அதை தாண்டி வந்து என்னன்னா திருத்தொண்டு செய்தவர்கள், அதை தாண்டி திருநீர் அணிந்து கொள்பவர்கள், ருத்ராட்சம் அணிந்து கொள்பவர்கள், இவர்கள் எல்லாருமே சிவனடியார்கள் தான். எல்லாருமே சிவனடியார்கள் வந்து வரிசையில வருவாங்க. இவங்க அத்தனை பேருக்குமே வந்து நம்ம தொண்டு செய்வது தான் வந்துட்டு சிவ தொண்டு அப்படிங்கிறது. அதுதான் சிவ தொண்டு அப்படிங்கிறது. சிவலிங்கத்தை வைத்து பூஜை பண்ணுவது மட்டும் கிடையாது, சிவனடியார்களுக்கும் தொண்டு செய்வது தான் சிவ தொண்டு என்பது. அதை தான் வந்துட்டு இவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். சிவனுடைய கோயிலுக்கு, சிவபெருமானின் கோயிலுக்கு யார் யார் கைங்கரியம் செய்யறாங்களோ, என்ன கைங்கரியமா வேணா இருக்கட்டும், சிவன் கோயிலுக்கு நம்ம வந்து ஒரு கைங்கரியம் செய்யறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி போய் வந்து உதவி செய்யக்கூடியவர் நம்மளுடைய கணநாதர். இவர் அப்படி இருக்கிறதுனால என்ன பண்ணார் அப்படின்னா, சிவபெருமானை தரிசிக்க வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஆவல் வந்து இவருக்கு வரும் பொழுது இவர் கோயில் கோயிலாக எல்லா சிவபெருமான் இருக்கக்கூடிய கோயில்களுக்கும் சென்று தரிசனம் பண்ணுகிறார். அதையும் தாண்டி இவருக்கு என்ன தோணுகிறது அப்படின்னா, கைலாயத்திற்கு போய் சிவபெருமானை நேரில் தரிசனம் பண்ண வேண்டும் அப்படின்னு தோணுது. அப்படி தோணுதுக்கு அப்புறமா என்ன பண்றாரு, கைலாயத்துக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா வந்து கிளம்பி கைலாயத்துக்கே போயிடுறாரு. இப்ப நம்மளா வந்துட்டு கைலாயத்துக்கு போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணணும் அப்படின்னா நம்மளாலலாம் முடியாது, நம்மளுக்கெல்லாம் அவ்வளோ தவ பயன் கிடையாது. ஆனா அவர் வந்து அந்த காலத்துல அதே உடம்பு உடலோட இவர் வந்து திருக்கைலாயத்துக்கு போறார். போன உடனே அங்க சிவபெருமானை தரிசனம் பண்றார். அது மட்டும் கிடையாது, அங்கே இவருக்கு சிவகணங்களுக்கு தலைவராக இருக்கக்கூடிய ஒரு பதவியும் வழங்கப்படுகிறது. இதெல்லாமே வந்துட்டு அவர் செய்த அந்த கைங்கரியம் இருக்கு இல்லையா, சிவ தொண்டு இருக்கு இல்லையா, அதன் பலனாக இவர் வந்து அடைந்த ஒரு விஷயம்தான் இந்த பூத கணங்களுக்கு சிவகணங்களுக்கு தலைவராக இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பு இவருக்கு வாய்க்க பெற்றது. அதனால தான் இவரை வந்துட்டு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக வைத்து வழிபட்டு கொண்டு இருக்கிறோம். ஏன்னா வந்துட்டு இங்கிருந்து நம்ம வாழ்கிற இந்த உலகத்திலிருந்து போய் கைலாயத்துல சிவபெருமானின் அருளை பரிபூரணமாக பெற்று சிவகணங்களுக்கே தலைவராக இருந்தார் கணநாதன். அதனால அவரை வந்து நம்ம அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக வைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறோம். இதுதான் இவருடைய நம்ம கணநாத நாயனார் அவர்களின் வாழ்க்கை வரலாறு என்பது. நமச்சிவாய.